Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ட்ரை பவுடர் வந்து karuveppilai podi. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ட்ரை பவுடர் இந்த karuveppilai podi. அதைத்தான் இன்னைக்கு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். karuveppilai podi பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கருவேப்பிலை வந்து ஒரு பவுலில் எடுத்துன்னு இருக்கேன். இதுக்கு வந்து எக்ஸாக்டான குவான்டிட்டிலாம் வேண்டாம். நம்ம என்ன எவ்வளவு பொடி பண்ணணுமோ அதை பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். ஒரு கை குத்தல் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். அதில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு இருக்கிற கருவேப்பிலையை அப்படியே ஒரு ட்ரை பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் எல்லாத்தையுமே. நம்ம வறுக்கிற கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் க்ரைட்டீரியா. ரொம்ப நம்ம கருவேப்பிலையை வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி பறித்து வச்சு இல்லைனாக்கா ஒன் வீக் பிஃபோர் பறித்து வச்சுருந்தோம்னா அது வந்து யூஸ் ஆகாது. அந்த இதில் கருவேப்பிலை பொடி பண்ணோம்னா அந்த காஞ்ச ஸ்மெல் வரும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்த்துக்க வேண்டியது ஃப்ரெஷ் கருவேப்பிலையை தான் இந்த மாதிரி ட்ரை பேனில் வறுத்து நம்ம எப்போவுமே பண்ணணும். நம்ம வறுத்துனோடனே இப்படி சல சலான்னு சவுண்டு கேட்கும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி வறுத்துக்கணும். இதுவே நல்லா பொடியும். நீங்கள் நான் கையால் நம்ம நொறுக்கினோன்னாலே நல்லா பொடியும். இந்த ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை ஆக்கி வறுத்துன்றணும் கருவேப்பிலையை. இப்போ நம்ம கருவேப்பிலையை வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம வறுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வந்து எள்ளு. எள்ளு வந்து நான் ஒரு அரை கப் எடுத்துட்டுருக்கேன். இப்போ எள்ளையுமே நம்ம நல்லா வறுத்துட்டோம் ட்ரை பேனில். இப்போ வறுத்துண்ட எள்ளை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அது மாதிரி வறுத்துண்ட கருவேப்பிலையும் தனியாக வச்சுட்டுருக்கோம். ரெண்டுமே செப்பரேட்டாக தான் வச்சுக்கணும் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை பொடிக்கு வறுத்துக்கு போகிற தால் என்னெல்லாங்கிறத சொல்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு கரண்டி நான் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு. நம்ம என்ன குவான்டிட்டி ஆஃப் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறோமோ அதில் பாதி கடலைப்பருப்பு எடுத்துக்கணும். Next pepper. கருவேப்பிலோட பொடியோட காரத்துக்கு வந்து நம்ம பெப்பர் தான் மெயினாக இன்க்ரீ மெயின் இன்க்ரீடியண்ட்டாக எடுத்துக்கிறோம் காரத்துக்கு. அதுக்கப்புறமா அடிஷ்னல் டேஸ்ட்டுக்காக நம்ம வர மிளகா ஒரு ஃபோர் டு ஃபைவ் எடுத்துக்கலாம். ஸோ மெயின் காரம் வந்து பெப்பரை பேஸ் பண்ணி தான் இருக்கும் இந்த கருவேப்பிலை பொடி. ஸோ வர மிளகா வந்து கம்மியாக நம்ம எடுத்துக்கணும். ரெட் சில்லி வந்து ரொம்ப கம்மியாக ரெண்டோ மூணோ நம்ம எடுத்துட்டா போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி குழந்தைகள் தான் சாப்பிடும் இந்த கருவேப்பிலை பொடியை. ஸோ அவளுக்கு பெப்பர் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால ஜாஸ்தியாக எடுத்துக்கிறோம் பெப்பரை. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஆம்லா சைஸ்க்கு புளி எடுத்துக்கணும். புளி போட்டுட்டா தான் கருவேப்பிலை பொடி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருவேப்பிலைக்கு ஒரு துவர்ப்பு சக்தி இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம சாப்பிடும் போது நல்லா இருக்காது. ஸோ புளி வந்து ரொம்ப மஸ்ட்டு. இப்போ நம்ம எடுத்துட்டுருக்கிற இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து போட்டே நம்ம வறுத்துட்டு போகிறோம். நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு முள்ள வறுத்துக்கலாம் அதை. இதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கணும் வறுத்துக்கிறதுக்கு. ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன் போகிறோம். இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்கிற பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துட்டோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் அது கூட நம்ம ஒரு கப்பு, இந்த கப்பில் தான் நான் எடுத்துட்டேன் எல்லா மெஷர்மெண்ட்டுமே. ஸோ இந்த கப்பால் ஒரு கப் பீனட் ஆட் பண்ணிக்கிறேன், நிலக்கடலை. இதையும் இந்த சூட்டில் லேசாக வறுத்துக்கலாம். ஆக்சுவலி இது வறுத்த கடலை தான். ஸோ ரொம்ப நாள் நம்ம வறுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை கடைசியாக ஆட் பண்ணிட்டு இருக்கேன். இதையுமே ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அப்படியே. இப்போ நான் இந்த பீனட்டையும் போட்டு நல்லா வறுத்துட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாம் ஆறின அப்புறமா முதல்ல நம்ம கருவேப்பிலையை மிக்சியில் போட்டு திரிச்சு எடுத்து வச்சுட்டுடலாம். அதுக்கப்புறமா எள்ளை தனியாக திரிச்சுக்கணும். ஏன்னா எள்ளில் வந்து ஆயில் கண்டென்ட் ஜாஸ்திங்கிறதுனால சேர்த்து போடக்கூடாது. எள்ளை தனியாக திரிச்சுக்கணும், கருவேப்பிலையை தனியாக திரிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுட்டுருக்கிற எல்லா பருப்பையும் போட்டு திரித்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ கருவேப்பிலையை முதல்ல நம்ம வறுத்துண்ட கருவேப்பிலையை வந்து மிக்சியில் போட்டு நம்ம நல்லா மஸ் திரிச்சுட்டு வர போகிறோம். நல்லா நைஸ் பவுடர் ஆக்கின்னு வந்துடலாம். அதை வந்து அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் நான் அந்த பவுடரை. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி எள்ளு எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம தனியாகவே திரிச்சுன்னு வந்துடலாம். நம்ம வறுத்துட்டு இருக்கிற எள்ளையும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம் மிக்சி ஜாரில். எப்போவுமே எள்ளை வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றிக்கணும். ரொம்ப மஸ் திரிச்சுட்டோன்னா எண்ணெய் ஆகிடும், ஆயில் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த வறுத்துண்ட எள்ளு பொடியையும் நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம வறுத்துட்டு இருக்கிற எல்லா ப பருப்பு, அதுக்கப்புறமா மிளகா வத்தல், புளி, நெக்ஸ்ட்டு மிளகு, பெப்பர் எல்லாத்தையும் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதையும் அதே மாதிரி பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இப்போ நல்லா நைஸ் பவுடர் ஆக்கின்னு வந்துடுறேன். இப்போ நம்ம பருப்பெல்லாம் போட்டு நல்லா திரிச்சுன்னு வந்துட்டோம் மிக்சியில். பருப்பு வந்து ரொம்ப நைஸாக மசிய வேண்டாம், லேசாக கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திரிச்சுட்டோம். இப்போ இந்த பருப்பையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிட்டுடலாம். நெக்ஸ்ட் இதில் டேஸ்ட்டுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட் எப்போவுமே கடைசியாக தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும், இல்லைன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் கருவேப்பிலை பொடி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் இப்போ நம்ம. நெக்ஸ்ட் இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஆடட் டேஸ்ட் கொடுக்கும் வெல்லம் எப்போவுமே கருவேப்பிலை பொடிக்கு. இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டுட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். ரொம்ப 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 ஹெல்த்துக்கு வந்து அருமையான ஒரு ஹர்ப் வந்து இந்த கருவேப்பிலை வந்து. ஸோ இந்த கருவேப்பிலையை நம்ம டைரக்டாக குழந்தைகளுக்கு கொடுக்குறோம் இல்லை நாமளே எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட மாட்டோம். எல்லா ஃபுட் ஐட்டமையும் எடுத்து எடுத்து அதை தள்ளி வச்சிருவோம். ஸோ ஏதோ ஒரு ஃபார்ம்ல நம்ம இதை சாப்பிடணும்னா ஒரே ஆப்ஷன் வந்து இந்த கருவேப்பிலையை பொடி பண்ணி சாப்பிட்றது தான். யூஸ்வலி நானும் சாம்பார் பொடி, ரசப்பொடி எது பண்ணினாலும் எல்லா ஈவன் இட்லி மிளகா பொடி எல்லாத்துலேயுமே கருவேப்பிலையை வந்து நல்லா ட்ரையாக வறுத்து அதை அரைச்சி வச்சுருவேன். அப்போதான் அது நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்புல சேரும் அப்படிங்கிறதுக்காக. இன்ஃபேக்ட் இந்த கருவேப்பிலை பொடியை பண்ணிட்டோம்னாக்கா இதை நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, ஈவன் ரைஸ், சூடு ரைஸ்ல நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பர்பாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டியான கருவேப்பிலை பொடியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.